எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
குறிப்பாக அண்ணன் உதயநிதி அவர்கள் உதயநிதி அவர்கள் வந்து முதல் முதலாக இந்த neet எதிர்ப்பு போராட்ட களத்தை தமிழ்நாட்டில் கூர்மைப்படுத்தியவர்களில் முதன்மையானவராக நம்ம பார்க்கிறோம். அப்போ அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து சூர்யாவாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி இருக்கக்கூடிய திரை பிரபலங்களாக இருக்கட்டும், பலரும் நீட்டுக்கு எதிராக சொல்லி இருக்கக்கூடிய கருத்து என்பது neet எதிர்ப்பு என்பது திமுகவினுடைய வெற்றி. இப்போ vijay வந்து இதற்கு மாறாக பேசினா தமிழ்நாட்டு மக்கள் ஓட ஓட பிஜேபியை விரட்டின மாதிரி விரட்டுவாங்கன்னு vijay க்கு தெரியும்.
அவர் ஆல்ரெடி வந்து மூணாம் தேதி இந்த மாதிரி மாணவர்களுக்கு அந்த கல்வி விருது கொடுக்கணும் அவர் திட்டமிட்டிருந்தார். அதே அன்னைக்கு திமுக சார்பா மாணவரணி சார்பா ஒரு போராட்டம். அப்போ vijay பண்றனால தான் நம்மளும் பண்றோமா?
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், திமுகவுடைய மாணவரணியின் போராட்டம் என்பது திமுக பேசினதுக்கு அப்புறம் தான் vijay பேசியிருக்கு. தமிழ்நாட்டுல neet எதிர்ப்பை
இல்ல, vijayங்கிறவர் வந்து அரசியலுக்கு வராரு, அவர் வந்து மாணவர்களுக்கு உதவி கொடுக்குறாரு, அது வந்து வெகுஜன மக்களுக்கு போகக்கூடாது, அதனால திமுக வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குது.
இல்ல, இது ரொம்ப த ஒரு பத்திரிகையாளரா இந்த மாதிரி ஒரு அடிப்படை டேட்டாவே இல்லாம நீங்க எப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல டேட்டா இல்ல.
neet குறித்து பேசக்கூடியவர் யாராக இருந்தால் neet எதிர்ப்பை குறித்து பேசக்கூடியவங்களை ஆதரிப்போன்னு பேசியிருக்கிறோம். நாடகம் போடுற எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு பேசினாரா?
அதிமுக டிராமா போடுதுன்னா அப்ப திமுக ஒரு கோடி கையெழுத்து வாங்கி அப்ப நீங்க டிராமா பண்றீங்களா?
ஏங்க நான் கே இல்ல நான் இல்ல என்கிட்ட நீங்க பதில் வா இல்ல பதில் வந்து இல்ல நீங்க வந்து பதில் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் ஒரு கோடி கையெழுத்துக்கு வரேன்.
ஒரு கோடி கையெழுத்து வாங்கப்பட்டது. இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா அதிமுக டிராமா போடுதுன்னா திமுக டிராமா போடுதான்னு நான் கேட்பேன்.
நான் ஒரு கோடி கையெழுத்துக்கு நான்
rs Bharathi இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு வாதத்தை வந்து வச்சிருக்காங்க.
ம் ம் நான் திரும்பவும் சொல்றேன், பேசி இருக்கக்கூடிய வார்த்தைகளில் சிக்கல் இருக்கான்னு கேட்டா ஆமா சிக்கல் இருக்கு.
நிறைய பேர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ம்
பே இந்த மாதிரி பேசலாமான்னு கேட்டா அந்த பேசி இருக்கக்கூடிய கருத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்
ஒரு காலத்துல சட்டம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும், மருத்துவம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்.
ம்
அப்ப அதையெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் தான் எல்லோரும் சமஸ்கிருதம். நீங்க கேட்டீங்க வழக்கறிஞர்லாம் இருக்கீங்க, ஆமா, காரணம் திராவிட இயக்கம்.
ம் நல்ல விஷயத்துக்கெல்லாம் வந்து திராவிட இயக்கங்கள் காரணம், திமுக காரணம்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
கள்ளச்சாராய மரணம் நடக்குது, அதுக்கும் திராவிட இயக்கங்கள் தான் காரணமா?
நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து இது தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கல, எல்லா இடத்துலயும் நடக்குது. அப்போ உள்துறை அமைச்சகம் என்ன செஞ்சிட்டு இருக்கு?
இப்பதான் வந்து கள்ளக்குறிச்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்குள்ள ஒரு விழுப்புரத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது, அரசாங்கம் என்ன நினைக்குது அப்படின்னு கேட்கிறாரு.
ம் அதை தான் நான் இல்லை நான் சொல்ல வரேன். இப்போ உள்துறை அமைச்சரை பத்தி பேச ஆரம்பிச்சதும் சங்கர உடனே அடுத்த கேள்விக்குள்ள வந்துட்டார்.
ம்
அது ஏன்னு தெரியல, உள்துறை அமைச்சரை காப்பாற்றுகிற நடவடிக்கையா என்ன அப்படின்ட்டு.
ம் இப்போ அண்மையில ரெண்டு மேயர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க.
ம் அவங்களே சொல்லியிருக்காங்களே.
என்ன நடந்துச்சு ஆக்சுவலா? திமுக தான் ப்ரெஷர் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் வந்து ராஜினாமா பண்ண வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் நிறைய கசிஞ்சிட்டு இருக்கு.
ம் இப்ப திமுக என்ன ப்ரெஷர் பண்றதுக்கு நாங்க என்ன அதிமுகவையா போய் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் pollachi siddique அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி, நீண்ட நாள் கழித்து ஒரு நேர்காணல் ibc தமிழில். இந்த விஜயனுடைய அந்த neet தொடர்பான விஷயம்தான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. அதே அன்னைக்கு திமுக சார்பாகவும் மாணவர்கள் அணி சார்பாக ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றது. ஆனால் ரெண்டுமே ஈக்குவலாக neet பற்றி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த vijay neet குறித்தான அவர் பேசின விஷயமும் அதேமாரி அவர் பயன்படுத்திய வார்த்தை ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்ன விஷயத்தை எப்படி பார்க்குது திமுக?
நீட்டை பத்தி எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறதான் திமுகவினுடைய நிலைப்பாடு. நீட்டை வந்து ஒரு மக்கள் இயக்கமா மாற்றணும், அது வந்து ஒரு வெகு மக்களுடைய பேசுபொருளாக மாற்றப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு நீட்டை குறித்தாக இருந்தாலும் சரி, கல்வியை சார்ந்து பேசினால்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி இருப்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி, தந்தை பெரியாரின் வெற்றி, பேரறிஞர் அண்ணாவின் வெற்றி, தலைவர் கலைஞரின் வெற்றி. இப்ப மற்ற மாநிலங்கள்ல புதுசா அரசியலுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க, அரசியல் கட்சி தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க சாதிய ரீதியான கருத்துக்களை, மத ரீதியான கருத்துக்களை சொல்லி அவங்க தங்களுக்கான இடத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்டத்துல தமிழ்நாட்டுல கல்வி உரிமையை குறித்து பேசினால்தான் இங்க உங்களுக்கான ஒரு களத்தை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி வைத்திருப்பதே திராவிட மாடல் அரசினுடைய ஒரு வெற்றியா நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக அண்ணன் உதயநிதி அவர்கள் உதயநிதி அவர்கள் வந்து முதல் முதலாக இந்த neet எதிர்ப்பு போராட்ட களத்தை தமிழ்நாட்டில் கூர்மைப்படுத்தியவர்களில் முதன்மையானவராக நம்ம பார்க்கிறோம். அனிதா, தங்கை அனிதாவினுடைய மரணத்தில் அவர் எடுத்துக்கொண்ட அந்த முழக்கம் neet விலக்கே எங்கள் இலக்குங்கிற முழக்கமா இருக்கட்டும், ஏறத்தாழ ஒரு கோடிக்கு மேல கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக neet எதிர்ப்ப மாணவர்கள் கிட்ட, இளைஞர்கள் கிட்ட neet விலக்குக்கான அத்தியாவசியத்தை புரிய வைத்து ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த பேரணியாக இருக்கட்டும், இல்ல அதை தொடர்ந்து நடத்தி இருக்கக்கூடிய அந்த கையெழுத்து இயக்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே நீட்டை வெகு neet எதிர்ப்பு என்பது வெகு மக்களினுடைய ஒரு கருத்தியலாக மாற்றிய பெருமை திமுகவிற்கு உண்டு. அந்த நீட்டை விலக்க பெறணும் அப்படிங்கிறதா இன்றைக்கு எதிர்கட்சிகளின் மூலமாக இன்னைக்கு பிஜேபி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியால neet விலக்கு என்பது எவ்வளவு மற்ற மாநிலங்கள்ல neet தேர்வில் நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும்தான் நீட்டு தேர்வே ஒரு முறைகேடு, அது முற்றிலுமாக ஒழிக்கப்படணுங்கிற குரலை ஓங்கி ஒழித்த முதல் மாநிலமா இருக்கு. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் கூட நீட்டு தொடர்பாக விவாதிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இன்னைக்கு மக்களவை அதற்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. neet தேர்வா விவாதிப்பதற்கு மோடி அவர்களே தயாரா இல்லை, அந்த மாதிரியான செய்திகள்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து சூர்யாவாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி இருக்கக்கூடிய திரை பிரபலங்களாக இருக்கட்டும், பலரும் நீட்டுக்கு எதிராக சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்பது neet எதிர்ப்பு என்பது திமுகவினுடைய வெற்றி, திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. மேலும் ஒன்றிய அரசுன்னு அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்ட்டு கேட்குறீங்க.
ஒன்றிய அரச ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்கிறாரு. கான்ஸ்டிடியூஷன்ல ஒன்றிய யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்னு தான் இருக்கு. ஒன்றிய அரச ஒன்றிய அரசுன்னு பயன்படுத்துவதான சரியான பொருளாக இருக்க முடியும். அதுல நமக்கு என்ன வேற கருத்து சொல்றதுக்கு இருக்கு?
அதான் திமுகவுக்கு கிடைத்த வெற்றி vijay பேசினது அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி யூனியன் ஆஃப் கவர்மெண்ட்டை வந்து ஒன்றிய அரசுன்னு சொன்னதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. இப்போ vijay பேசினது கூட திமுக பேசினனால தான் vijay பேசினாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்ல ஆரம்பிக்கிறீங்களா?
vijay திமுக பேசினதுனாலங்கிறது கிடையாது, திமுக இந்த களத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தாக்கம். இப்ப vijay வந்து இதற்கு மாறாக பேசினா தமிழ்நாட்டு மக்கள் ஓட ஓட பிஜேபியை விரட்டின மாதிரி விரட்டுவாங்கன்னு vijayக்கு தெரியும். நாங்க இங்க காலூன்றிட முடியும். இங்க வந்து இதுக்கு முன்னாடி சிலர் பேசிட்டு இருந்தாங்க, வாங்க ஆடு மாடு மேய்க்க போவோம், கல்வி முக்கியம் கிடையாது, ப எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யார் தான் பேஷண்ட் ஆகுறதுன்னு இங்க ஒருத்தர் பேசினார். அப்படி பேசினா தமிழ்நாட்டு வாக்காளர்களும் சரி, மாணவர்களும் சரி, குறிப்பா பொதுமக்களும் சரி ஓட ஓட விரட்டுவாங்க. இங்க கல்வியை சார்ந்து பேசணும், இடஒதுக்கீடை சார்ந்து பேசணும், சமூக நீதியை சார்ந்து பேசணும். பேசினாதான் தமிழ்நாட்டில் தங்களுக்கான இடத்தை கொஞ்சமாவது பெற முடியுங்கிற கள நிலவரம் என்பது இது திராவிட இயக்கம் போட்டிருக்கக்கூடிய விதை. அது வகுப்புவார் இடஒதுக்கீட்டிலிருந்து தொடங்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இடஒதுக்கீட்டை உறுதி செய்து வைத்திருக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. மொழி திணிப்பை எதிர்த்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான கருத்துக்களை பேசினாதான் அடுத்த இந்த இங்க களத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கள நிலவரம் இருக்கு. அந்த களத்தோடு தன்னை ஒரு ஒன்றிணைத்து கொண்டு வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் அவர் என்னுடைய கருத்தை பேசியிருக்கிறாரு நம்ம பாக்குறோம். ரன்
ஓகே, நீங்க இப்படி சொல்றீங்க. அவர் ஆல்ரெடி வந்து மூணாம் தேதி இந்த மாதிரி மாணவர்களுக்கு அந்த கல்வி விருது கொடுக்கணும் அவர் திட்டமிட்டு இருந்தார். அதே அன்னைக்கு திமுக சார்பா மாணவரணி சார்பா ஒரு போராட்டம். அப்போ vijay பண்றனால தான் நம்மளும் பண்றோமா?
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், திமுகவுடைய மாணவரணியின் போராட்டம் என்பது திமுக பேசினதுக்கு அப்புறம் தான் vijay பேசியிருக்கு. neet எதிர்ப்ப முதல்ல பேசினது யாரு? தமிழ்நாட்டுல neet எதிர்ப்பை
இல்ல, vijayங்கிறவர் வந்து அரசியலுக்கு வராரு, அவர் வந்து மாணவர்களுக்கு உதவி கொடுக்குறாரு, அது வந்து வெகுஜன மக்களுக்கு போகக்கூடாது, அதனால திமுக வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குது.
இல்ல, இது ரொம்ப த ஒரு பத்திரிகையாளரா இந்த மாதிரி ஒரு அடிப்படை டேட்டாவே இல்லாம நீங்க எப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல டேட்டா இல்ல, இப்போ அது வந்து வெகுஜன மக்களுக்கு வந்து போகக்கூடாது, அந்த அன்னைக்கு வந்து திட்டமிட்டு நம்ம வந்து இதை வந்து ம் சரி சொல்லுங்க.
இல்ல நான் சொல்றேன், இல்ல நீங்க கேள்வி கே இல்ல கேட்டுட்டீங்க, இல்ல இதே கேள்விதான் இதுக்கு முன்னாடியும் கேட்டீங்க, அதுக்கு தான் நான் பதில் சொல்ல போறேன். இப்போ இதை எப்படி நீங்க இந்த அடிப்படை டேட்டாவே இல்லாம சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா திமுக இந்த ஆர்ப்பாட்டத்தை இதுக்கு முன்பே அறிவிச்சிருந்தது. காலச்சூழலுக்கு அந்த நேரத்துல நாடாளுமன்றம் நடந்துட்டு இருந்துச்சு, சட்டமன்றம் நடந்துட்டு இருந்துச்சு. திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க முடியாதுங்கிற அடிப்படையில இந்த தேதி மாற்றி தள்ளி வைக்கப்பட்டிருந்துச்சு. தள்ளி வைத்த தேதியில இன்னைக்கு அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அந்த தேதியில தான் சிலர் வந்து அவங்களுக்கான கல்வி கிஃப்ட் கொடுக்குற நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க. நாங்க அந்த நடிகராக இருந்தாலும் சரி, அவர் கொடுக்கக்கூடிய கிஃப்ட் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியை நாங்க எதிர்க்கல. திமுக இன்றைக்கு கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? அதே விருது வழங்கும் விழால அவர் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார். என்ன, இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து இத சிலர் வந்து neet விலக்க செய்யறதை தடுத்துருவாங்க, அதை கொண்டு வந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. யாருன்னு வெளிப்படையா உடைச்சு பேச சொல்லுங்க.
neet நம்ம சொல்றோம்ல, neet விலக்கு வேணும்.
அது யாரை சொல்றாரு? திமுகவும் காங்கிரஸையும் தான் சொல்றாரு.
திமுகவும் காங்கிரசும் தான் இன்னைக்கு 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 வந்து ம் ம் தமிழ்நாட்டுல neet முதல் முதல்ல எப்ப நடந்துச்சு?
ஆமா, யார் neet கொண்டு வந்தா, யார் வந்து காந்தி செல்வன் என்ன பேசினாரு அப்படிங்க எல்லாமே நாடாளுமன்றத்தில் இருக்குல்ல.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
அதிமுக ஆட்சியில வந்துச்சு.
நீங்க சொன்ன டேட்டா தப்பி போவோம். தமிழ்நாட்டுல neet முதல் முதல்ல கொண்டு வந்தது அதிமுக அரசு. எடப்பாடி பழனிசாமி தான் neet நடந்தது காரணம். இன்னைக்கு இன்னைக்கு யாருங்க, இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்கு. அந்த அளவுக்கு புரிதலோட, சங்கரோட புரிதல் அளவுக்கு தான் விஜய்க்கும் புரிதல் இருக்கா? அதிமுக நாடாளுமன்றத்துல பிஜேபி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு, ஒன்றியத்துல பிஜேபி ஆட்சியில் இருக்கு. அவர் பிஜேபியை பார்த்து கேட்கணுமா, காங்கிரஸை பார்த்து கேட்கணுமா? காங்கிரஸை பார்த்து நீங்க சொன்ன மாதிரி அவர் கேட்டாருன்னு சொன்னா அவர் வைக்கக்கூடிய வாதம் வெற்றி பெறுது. என்ன வாதம்? பிஜேபி தான் விஜயை இயக்குதுங்கிற வாதம் இன்னைக்கு வைக்கப்படுது. அவர் காங்கிரஸை பார்த்து தான் கேட்கிறாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா பிஜேபி தான் விஜயை இயக்குதுங்கிற அந்த வாதம் மிகச்சரியான வாதமா வந்து முடியுது. இல்ல நான் முடிச்சிடுறேன், நான் இன்னும் முடிக்கல, முடிஞ்சிருது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பி vijay இன்னைக்கு இன்னும் ஒரு இன்னும் முக்கியமான ஒரு இடம் இருக்கு. சாதிய மோதல் இருக்கு, மத மோதல் இருக்கு, மத பிரிவினைவாதத்தெல்லாம் நான் வந்து எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு இந்தியாவில மத பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே கட்சி பிஜேபி, ஒரே சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆர்எஸ்எஸ். பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்த்து அவர் பேசுறாரா? பேச மறுக்கிறார். அப்போ இதை இவ்வளோ பெரிய கூர்மையான ஒரு விவாதத்துக்கு நாங்க நகர்த்த விரும்பல. எங்க நாங்க நிற்கக்கூடிய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, கல்வியை உரிமையை குறித்து யார் பேசினாலும் அவர்களை நாங்கள் ஆதரிப்போம். பிஜேபியோ மற்ற கட்சிகளோ இன்னைக்கு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைத்து எங்களுக்கு neet வேண்டான்னு சொல்லுது. அதற்கு எதிராக யார் இருந்தாலும் அவர்களை நாங்கள் எதிர்ப்போம். இதுதான் திமுகவின் நிலைப்பாடு, திராவிட இயக்கத்தின் நிலை.
ஜூன் ஆல்ரெடி இருபத்தெட்டாம் தேதி வந்து ஒரு கல்வி விருது விழா நடந்தது. இப்போ மூணாம் தேதி நடக்குது. அப்போ வந்து இது திட்டமிட்டதா இல்லை வந்து நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே திட்டமிட்டப்பட்டிருந்தது, அப்புறம் கடைசி நேரத்தில் மாற்றப்பட்டது சட்டசபை காரணமா நீங்க சொல்லிட்டீங்க. அது ஒரு கிளாரிட்டி வேணுங்கிறக்காக தான் இந்த கேள்வி. அது மட்டும் இல்லாம இப்போ அண்மையில விஜயனுடைய பர்த்டே வந்துச்சு, அதுக்கு திமுக சார்பா யாருமே வாழ்த்துக்கள் தெரிவிக்கல. அப்போ vijay அரசியலுக்கு வர்றது திமுக சார்ந்திருக்கக்கூடிய யாருக்குமே பிடிக்கலையோ?
இல்ல, இதெல்லாம் என்ன கேள்வின்னே எங்களுக்கு புரியல. யார் வேணும், இது வந்து இந்திய ஜனநாயகம். ஜனநாயக நாட்டுல யார் நாளைக்கு சங்கரும் அரசியலுக்கு சங்கரும் சங்கரும் நாளைக்கு த தனியா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், இல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். இந்த ஜனநாயக நாட்டுல எல்லோருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்க ஒன்றும் பாசிச ஆட்சி மாதிரி, மோடி மாதிரி, பிஜேபி மாதிரி ஒற்றை ஆட்சி, ஒற்றை இயக்கம், ஒற்றை நாடுங்கிற கலாச்சாரத்தை நாங்க எப்பவுமே ஆதரிக்கல. பன்முகத்தன்மை, பன்முக நாடுங்கிறதா திமுகவினுடைய நிலைப்பாடு. யாரு வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், தேர்தலில் எதிர்கொள்ளலாம், மக்களை சந்திக்கலாம். மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற போறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இன்றைய கள நிலவரப்படி திமுகவை ஆதரிக்கிறார்கள், திமுகவின் பக்கம் நிற்கிறாங்க. காரணம், திமுக மக்களின் பக்கம் நிக்குது. இதுல யார் கட்சி ஆரம்பிச்சா எங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல எல்லாம் எந்த சிக்கலும் கிடையாது.
இல்ல, இதை பத்தி வந்து rs bharathi கேட்கறாங்க. rs bharathi கூட இதை பத்தி நான் ஒரு தடவை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப ஏன் கேட்கறீங்க அப்படிங்கிறத சொல்றேன். அப்போ vijay பத்தி பேசுவதற்கு திமுக ஒண்ணு பேச மறுக்கணும், இவரெல்லாம் ஏன் பெருசா பெரிய ஆளா பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக பேசாம இருக்கமா?
இது அப்படி கிடையாது. இதுவும் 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 தவறான புரிதல். இந்த புரிதலோட யார் பேசினாலும் அது தவறான புரிதல்.
ம்
நேத்துடைய neet விலக்கு மாணவரனுடைய ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து மாணவர் அணியின் மூலமாக, இளைஞர் அணியின் மூலமாக neet எதிர்ப்பை களத்தில் விதைத்த திமுக மாணவர் அணி நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்துது. அந்த ஆர்ப்பாட்ட மேடையில திமுகவினுடைய முன்னணியினர் பேசுகிற போது இன்னைக்கு ஒரு நடிகர் வந்து இதை ஆதரிச்சு neet எதிர்ப்பை குறித்து பேசியிருக்கிறாரு. அவருக்கு நாங்கள் எங்களுடைய வரவேற்பை கொடுக்குறோம், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த தமிழ் மக்களுக்கு ஏற்புடைய கருத்துக்களை, தமிழ்நாட்டுக்கு ஏற்புடைய கருத்துக்களை யாரு சொன்னாலும் அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறோமே. எங்க மேடையில நின்னுக்கிட்டு நாங்க சொல்லியிருக்கோமே, திமுகவினுடைய மேடையில் நின்று கொண்டு neet விலக்கை vijay ஆதரித்தார் என்று சொன்னால் அதை அவருக்கான வாழ்த்துக்கள்னு நாங்க மேடையிலே சொல்லியிருக்கோமே. இதுல எங்களுக்கு என்ன பெரிய சிக்கல் இருந்துற போது?
இல்ல, விஜயோட பர்த்டேக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கல, ஸ்டாலின் தெரிவிக்கல, உதயநிதி ஸ்டாலின் தெரிவிக்கல, திமுக சார்ந்தவங்க யாருமே வாழ்த்துக்கள் தெரிவிக்கல.
ஏங்க எல்லா பர்த்டேக்கும் ம்
ஆனா வந்து திமுக கூட்டணி கட்சியவங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அப்போ இதுல என்ன காரணம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
ம் இல்ல வாழ்த்துக்கள் தெரிவிக்கலைன்னா என்ன பிரச்சனை?
ம்
இல்ல அதை நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இப்போ ஒருத்தருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கலைன்னா என்ன பிரச்சனை? ஏன் உறுதியா வாழ்த்து ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சு இங்க பாருங்க, இங்க பா இல்ல நான் முடி
இல்ல, இதுக்கு முன்னாடிலாம் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து இல்ல இதுக்கு முன்னாடிலாம் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கோம். இந்த வருஷம் தெரிவிக்கலன்னா அப்போ அரசியல் வராரு.
தனி மனித துதிபாடலோ தனி மனிதர்களை முன்னிறுத்தி பேசக்கூடியதோ எங்க பிரச்சனை இல்லை.
ம்
vijay பேசக்கூடிய அரசியல்ல தான் எங்களுக்கு பிரச்சனை. vijay நேற்று நீட்டை பேசுறாரு, அன்னைக்கு நீங்க ஆதரிக்கல ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு சரியான கேள்வி. vijay நேத்து நீட்டை எதிர்த்து பேசியிருக்கிறார். vijay மேல எங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு. அவர் களத்துக்கு வந்து பேசும்போது நாங்க அதை எதிர்ப்போம். நேத்து vijay நீட்டை எதிர்த்து பேசியிருக்கிறார். இதை திமுக ஆதரிச்சுதா எதிர்ச்சுதான்னு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா இது ஒரு சரியான கேள்வி.
ம்
நேத்து திமுக அதை ஆதரிச்சிருக்கு.
ம்
நேத்து neet குறித்து பேசக்கூடியவர் யாராக இருந்தால் neet எதிர்ப்பை குறித்து பேசக்கூடியவங்களை ஆதரிப்போம்னு பேசியிருக்கிறோம்.
ம்
நாடகம் போடுற எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு பேசினாரா? அன்னைக்கு நேத்து ஏதாவது பேசியிருக்கிறாரா? நீட்டை நீட்டு விலக்கு வேணுங்கிற கருத்தோடு நாங்க ஒத்து போறோம்னு சொல்லக்கூடிய அவங்க டிராமா போட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க நாடாளுமன்றத்துல வரும்போது வெளிநடப்பு செஞ்சவங்க. அப்ப அவங்க என்ன பண்ணணும்?
இல்ல, அதிமுக அதிமுக டிராமா போடுதுன்னா அப்ப திமுக ஒரு கோடி கையெழுத்து வாங்கி அப்ப நீங்க டிராமா பண்றீங்களா?
இருங்க இரு ஏங்க நான் கே இல்ல நான் இல்ல என்கிட்ட நீங்க பதில் வா இல்ல பதில் இல்ல நீங்க வந்து பதில் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் ஒரு கோடி கையெழுத்துக்கு வரேன்.
வாங்கப்பட்டது. இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா அதிமுக டிராமா போடுதுன்னா திமுக டிராமா போடுதான்னு நான் கேட்பேன்.
நான் ஒரு கோடி கையெழுத்து நான் ஒரு நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இப்போ வந்து vijay என்ன சொன்னாரு நீங்க கேட்டீங்க, திமுக வந்து இந்த இடத்துல விஜயினுடைய ஏன் வாழ்த்து தெரிவிக்கலன்னு கேட்டீங்க. அதற்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். திமுக யார் மக்களை சார்ந்து பேசுகிற போதோ அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கும், அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா தனி மனிதர்களுக்கான வாழ்த்தை நீங்க ஏன் தெரிவிக்கலன்னு கேட்கறது தான் ஒரு முட்டாள்தனமான கேள்வியா இருக்குன்னு நான் சொல்றேன். விஜயினுடைய கருத்து அவர் என்ன பேசியிருக்கிறாரோ அதுக்கு நாங்க வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறோம். நீட்டு எதிர்ப்பை குறித்து பேசியிருக்கிறோம், வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறோம். அப்ப நீட்டு எதிர்ப்புல நாங்களும் நிக்கிறோம்னு சொல்ற அதிமுக அது ஒரு பொது பிரச்சனையாக மாறுகிற போது ஏன் கருத்து சொல்லலைன்னு கேட்டா இதுக்கு நீங்க ஒரு கோடி கையெழுத்துக்கு போறீங்க. ஒரு கோடி கையெழுத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு neet போன்ற neet எதிர்ப்பு களத்தில் vijay போன்றவர்களே பதில் சொல்றது. ஒரு கோடி கையெழுத்தை திமுக பெற்றதா அது மக்கள் இயக்கமா மாறி இருக்கு. ஒரு கோடி கையெழுத்துக்களை பெற்றதா இன்னைக்கு நாடாளுமன்றத்துல neet விலக்குக்கு எதிராக நாங்கள் ஒரு கோடி கையெழுத்தை பெற்றிருக்கிறோம்னு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் சொல்றாரு. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல நாங்க அபிடவிட்ல போட்டிருக்கிறோம். அப்போ ஒரு கோடி கையெழுத்து டிராமாவா? ஒரு கோடி கையெழுத்து என்பது மக்கள் இயக்கம், மக்களுக்காக இயக்கம் நடத்துறோம்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கக்கூடிய அதிமுக இதை பற்றி ஏன் பேசலன்னு கேட்டா இது ரெண்டும் எப்படி ஒப்பிட முடியும்? இந்த ஒப்பீடே தவறு.
rs bharathi இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு வாதத்தை வந்து வச்சிருக்காங்க. நிறைய பேர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
எப்படி?
அவர் பயன்படுத்திய வார்த்தை, நாங்க போட்ட பிச்சையில தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து படிச்சு வந்திருக்கீங்க, வழக்கறிஞர்லாம் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதாவது அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து என்னங்கிற அடிப்படையிலிருந்து நம்ம இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். பிஜேபியினுடைய கருத்து என்ன? பிஜேபி ஜார்க்கண்ட்ல பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துல ஒரு சட்டம் போடுறாங்க, இடஒதுக்கீடு வந்து தேவையில்லை, that is not a fundamental right அப்படின்னு. அதை எதிர்த்து நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு அந்த மாநில அரசு வருது. மாநில அரசு உச்சநீதிமன்றத்துல ஒரு அஃபிடவிட் போடுறாங்க, that is not a fundamental ரைட்னு. திமுகவினுடைய மா நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா நாடாளுமன்றத்தில் பேசும்போது சொல்றாரு, reservation is my fundamental right, அது எங்களுடைய அடிப்படை உரிமை. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுப்பது அவர்களினுடைய அடிப்படை உரிமை, அவர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு நம்ம பேசுறோம். எதுக்காக இடஒதுக்கீடு கொடுக்கணும்? கல்வி உரிமை பெறுவதற்கு, வேலை வாய்ப்பை பெறுவதற்கு. இது திமுகவினுடைய நிலைப்பாடு. பிஜேபியினுடைய நிலைப்பாடு என்ன? ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கு இடஒதுக்கீடை பற்றின அவர்களுடைய பார்வை என்ன? இதுவரைக்கும் இடஒதுக்கீடுக்கு ஆதரிச்சு ஏதாவது பேசியிருக்கிறாங்களா? மக்களுடைய கல்வி உரிமை ஏன் நீட்டு neet தேர்விலேயே ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீடு சரியா பின்பற்றப்படலைன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான இடஒதுக்கீடை பெற்று தந்த இயக்கம் திமுக. அப்போ கல்வியை உரிமைப்படுத்தணும், கல்வி உரிமை என்பது எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி யாருக்கு முக்கியம்? மூன்றரை சதவீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட ஓபிசி சமூகம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு முக்கியம், எங்களுக்கு கல்வி தேவைன்னு சொல்லி அதற்கான கள போராட்டங்களை தொடர்ந்து தமிழ்நாட்டுல முன்னெடுத்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து எல்லோரும் படிச்சிருக்கிறாங்கிற பொருள்படக்கூடிய வகையில் அவர் பேசியிருக்கிறார். அந்த அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகளில் சில தவறுகள் இருக்கலாம், அதை அவரே வந்து மாற்றி சொல்லுவார், அதுல எந்த சிக்கலும் கிடையாது. ஆனா
இல்ல அவரே அது நான் அந்த மீன் பண்ணி சொல்லலைன்னு சொல்லி சொல்றாரு. பட் அந்த மாதிரி ஒரு பேச்சை வந்து rs bharathi பேசலாமா அப்படிங்கறதான் மக்கள் எதிர்கட்சியினர் சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்றேன், நான் திரும்பவும் சொல்றேன், பேசி இருக்கக்கூடிய வார்த்தைகளில் சிக்கல் இருக்கான்னு கேட்டா ஆமா சிக்கல் இருக்கு. பே இந்த மாதிரி பேசலாமான்னு கேட்டா அந்த பேசியிருக்கக்கூடிய கருத்துல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு காலத்துல சட்டம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும், மருத்துவம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். அப்ப அதையெல்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் தான் எல்லோரும் சமஸ்கிருதம். நீங்க கேட்டீங்க வழக்கறிஞர்லாம் இருக்கீங்க, ஆமா, காரணம் திராவிட இயக்கம். நீதி கட்சி ஆட்சியில தான் சட்டம் படிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் தேவையில்லை, மருத்துவம் படிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் தேவையில்லைங்கிற சட்டம் வந்துச்சு. இன்னைக்கும் சமஸ்கிருதம் தான் தெரியணும்னு இருந்துச்சுன்னா யாரு படிக்க முடியும்? எல்லாரும் படிக்க முடியுமா? எல்லா சமூகமும் இங்க படிக்க முடியுமா?
முடியாது. அப்ப அதை ஏற்படுத்தியது திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. திராவிட இயக்கம் இருந்ததுனாலதான் நம்ம இதை சாதிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பொருள் சரி. ஆனால் அதில் வார்த்தைகளில் சிக்கல் இருக்கான்னு கேட்டா வார்த்தைகளில் சிக்கல் இருக்குன்னு அவரே சொல்றார்.
நல்ல விஷயத்துக்கெல்லாம் வந்து திராவிட இயக்கங்கள் காரணம், திமுக காரணம்னு சொல்றீங்க. கள்ளச்சாராய மரணம் நடக்குது, அதுக்கும் திராவிட இயக்கங்கள் தான் காரணமா, அதுக்கும் இந்த ஆட்சி தான் காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் கள்ளச்சாராயம் நேத்து நீங்க இதுல பார்த்திருப்பீங்க, நாடாளுமன்றத்துல அண்ணன் திருமாவளவன் பேசும்போது சொன்னார், இந்தியா முழுவதும் மதுவிலக்கை கொண்டு வரதுக்கு நான் பரிந்துரை செய்யறேன் அப்படின்னு பேசுறார். ஏன்னா கான்ஸ்டிடியூஷனல்ல இந்திய அரசியலமைப்பு சொல்லி இருக்குது அதை கொண்டு வரணும் அப்படின்னு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு கள்ளச்சாராயம் பிரச்சனை அப்படின்னு எடுத்து பார்த்தா இதை திமுக எப்படி அணுகி இருக்குங்கிற இடத்துல இருந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தா அந்த ஏழை எளிய மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கிற போது அதை எதிர்க்கக்கூடியவர்கள் தான் எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்துக்கு எதிரான சிந்தனையை உடையவர்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களோடு க களத்தில் நிற்பதுதான் திராவிட இயக்கம் ஒண்ணு. ரெண்டாவது, கள்ளச்சாராயம் அப்படின்னு எடுத்து பார்க்கிற போது அங்க கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை திமுக அரசு வந்ததிலிருந்து எடுத்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டு இது விஷச்சாராயமா மாறி இருக்கு. விஷச்சாராயம்னா என்ன? மெத்தனால்ல வந்து அவர் அந்த அந்த இதுல வந்து அந்த வேதிப்பொருளை கலந்துருக்கிறாங்க. இதற்கு உடனடியாக திமுக அரசு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர்களை கூண்டோடு பணியிடை மாற்றம் செஞ்சிருக்கு. சிலர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. கலெக்டர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை முற்றிலும் ஒழிப்பதற்கான அதற்கான தலைமையில ஒரு கமிட்டி குழுக்கள் போடப்பட்டிருக்கு. நீதியரசர் தலைமையில இயங்கிட்டு இருக்கிறாங்க. இது திமுக ஆட்சியில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவு. இதே மாதிரி குஜராத்ல இருக்கு, இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல போலோ பாபாவா போலோ பாபா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவருடைய ஆன்மீக சொற்பொழிவு நடக்கக்கூடிய இடத்துல நூத்தி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இதற்கு வந்து அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? ஏன்னா அவர்களினுடைய அவங்க தொடர்ந்து சொல்றது ஆன்மீகம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு இடத்துல ஏன் என்ன காவல்துறையினுடைய மெத்தன போக்கு நடந்துச்சா, இல்ல அங்க சரியான ப பராமரிப்பு நடக்கலையா என்னங்கிறது நமக்கு தெரியல. ஆனா நூத்தி எங்க நடந்தாலும் உயிரிழப்புகள் உயிரிழப்பு, அதை மனிதாபிமானத்தோடு பார்க்கணும். ஏன்னா பிஜேபி மாதிரி மணிப்பூர்ல வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்து போற போது, பெண்கள் பாதிக்கப்படுற போது அதை பார்த்துட்டு நம்ம அமைதியா இருக்க முடியாது. அதற்கான என்ன காரணம்னு கண்டறியப்படணும், அதை நீக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு, அந்த குழு நடவடிக்கை எடுக்கும். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு இன்னும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரே, அதை முற்றிலும் ஒழிப்பதுதான் எங்கள் நோக்கம். தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமைகளில் ஒன்றாக நாங்க பார்க்கிறோம். அதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ள போறோம்னு சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து இது தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கல, எல்லா இடத்துலயும் நடக்குது. அப்போ உள்துறை அமைச்சகம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? ஏன்னா தமிழ்நாட்டுல மெத்தனாலை தடுப்பதற்கான எல்லா நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசு இல்ல.
இல்ல, முதலமைச்சருக்கு கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அல்லது வந்து மதுவிலக்கு கொண்டு வரணும், படிப்படியாக அதை வந்து கம்மி பண்ணணுங்கிற நோக்கம் இருக்கு.
நான்
ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் வந்து கள்ளக்குறிச்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுக்குள்ள ஒரு விழுப்புரத்துல வந்து ஒரு சம்பவம் நடக்குது, அரசாங்கம் என்ன நினைக்குது அப்படின்னு கேட்கிறாரு.
அதை தான் நான் இல்லை நான் சொல்ல வரேன். இப்போ உள்துறை அமைச்சரை பத்தி பேச ஆரம்பிச்சதும் சங்கர உடனே அடுத்த கேள்விக்குள்ள வந்துட்டார். அது ஏன்னு தெரியல, உள்துறை அமைச்சரை காப்பாற்றுகிற நடவடிக்கையா என்ன அப்படின்ட்டு. தமிழ்நாட்டுல வந்து இல்ல அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடக்குது, முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, அதுக்கும் உள்துறை தான் காரணம், அதுக்கும் பாஜக தான் காரணம்னா எனக்கு புரியல.
ஆஹ் அதுக்கான அதுக்கு விளக்கமே சொல்ல விட பாருங்க. அடுத்து அடு அதுக்கு திரும்ப அதான் இந்த பதட்டம் தான் ஏன்னு எனக்கும் தெரியல. உள்துறைனாலே ஒரு பதட்டம் வந்துடுதே சங்கருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல மெத்தனாலை தடுப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் தொடர்ந்து எடுத்துட்டு வரோம். மெத்தனால் எங்க போகுது, அடுத்த கட்ட நட ஒரு ஒரு மெத்தனால் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் எத்தனை இருக்கு, அதற்கான செகண்ட் அடுத்த கட்ட வியாபாரத்திற்கு அது எங்க போகுது, அது எதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுதுங்கிற ஃபுல் டேட்டா தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாடு இதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. இப்போ இந்த ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, வெளி மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு மெத்தனால் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது இரண்டு மாநில பிரச்சனையாக மாறுகிற போது உள்துறை தான் காரணம். இப்போ அவர்கள் இதற்கான கருத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, இரண்டு காவல் அதுக்காக சரி, அப்ப அதுக்கு அவங்க இல்ல நான் தான் ஆமா நம்ம தான் சொல்றோம், இல்ல நம்ம அதான் சொல்றோமேங்க, தமிழ்நாட்டுல இது நடந்திருக்கு, இதுல வந்து நடவடிக்கை எடுக்கணும், சில தவறுகள் நடந்திருக்கு.
இல்ல, காவல்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு, உளவுத்துறை இருக்கு, இவங்கெல்லாம் அப்புறம் என்ன பண்றாங்க? இது இதெல்லாம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? சிஎம் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்ப பார்த்துட்டு வேடிக்கை பாக்குறோமா நம்ம? ம்.
நான் நாங்க ஒண்ணும் மோடி மாதிரி ஓடி ஒளியிலேயே, அமித்ஷா மாதிரி ஓடி ஒளி மோ ஆமா மோடி ஏன் மணிப்பூர் ஏன் போல, மணிப்பூர் ஏன் போல, மோடி ஓடி ஒளியில இல்ல, மணிப்பூருக்கு ஏன் மோடி போல?
இல்ல, மோடியில எங்க ஓடி ஒளிஞ்சாரா என்ன? பார்லிமெண்ட்ல இருக்காருல்ல. ம். அப்ப கள்ளக்குறிச்சி ஏன் முதலமைச்சர் போல, கள்ளக்குறிச்சி ஏன் முதல்வர் போல,
கள்ளக்குறிச்சியில நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
மோடி தானே போல, மோடி தானே போல, மற்ற மத்திய அமைச்சர்கள் போயிருக்காங்கல்ல.
மோடி என்ன நடவடிக்கை எடுத்தார், என்ன நடவடிக்கை சொல்லுங்க? ஏன் நிக்கல, ஏன் இன்னைக்கும் நிக்கல, ஏன் இன்னைக்கும் நிக்கல? இன்னைக்கு வரைக்கும் ஏன் மணிப்பூர்ல பிரச்சனை நடந்துட்டே இருக்கு? இன்னைக்கு we want justice for Manipur Manipur மக்கள் ஏங்க சொல்றாங்க? மணிப்பூர் மக்கள் ஏன் சொல்றாங்க? நடவடிக்கை எடுக்கலங்கிறதுனாலதான் மோடி ஏன் போலன்னு கேக்குறோம். சரி, மோடி ஏன் வந்து இப்போ ஒரு ட்ரெயினை தொடங்கி வைக்கிறதுக்கு கூட கையாட்டுறதுக்கு மோடி வராரு, ஸ்டேஷன் மாஸ்டர் வேலை செய்யறதுக்கு மோடி வராரு. ஆனா ரயில் விபத்து நடந்துச்சுன்னா அதுக்கு மோடி காரணம் இல்லை நீங்க சொல்றீங்க. பாலங்கள் இடிஞ்சு விழுகுது, சின்ன ட்ராக்கை திறந்து வைக்கிறது கூட மோடி வராரு, பாலம் இடிஞ்சு விழுறதுக்கு மோடி காரணம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப அதுக்கெல்லாம் ஒரு காரணம், இதுக்கு மட்டும் வேற ஒரு காரணமா? நான் என்ன கேட்கிறேன்னா, இரண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை உள்துறைக்கும் இதுல தொடர்பு இருக்குன்னு சொல்றேன். மாநில அரசு நாங்க எங்கேயும் தட்டி கழிக்கல, நாங்க இதற்கான நடவடிக்கையை எடுக்கிறோம். இந்த இந்த சில ச சம்பவங்கள்ல சில மாற்றங்கள் நடந்திருக்கணும், இன்னும் கொஞ்சம் கூ கூர்ந்து கவனிக்கப்பட்டிருக்கணுங்கிறது எங்களுடைய அமைச்சரை நேரடியாக களத்துல நின்று சொல்றாரு. எங்களுக்கு அதுல எந்த மாற்றமும் இல்லையே. நாங்க களத்துல நின்று பேசுறோம், தைரியமா சொல்றோம், மக்களை சந்திக்கிறோம், மக்கள்கிட்ட இருந்து நாங்க அந்நியப்பட்டு நிக்கல, உள்துறைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றோம். அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஓகே, நான் இறுதியா கேட்க விரும்புறது, இப்போ அண்மையில ரெண்டு மேயர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க, என்ன நடந்துச்சு ஆக்சுவலா?
அவங்களே சொல்லியிருக்காங்களே, மேயர்களே அவங்களே அவங்களுடைய ராஜினாமா கடிதத்துல மிக தெளிவா சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்கு, இன்னொருத்தர் வந்து குடும்ப பிரச்சனையின் காரணமாக நாங்க வந்து இந்த பொறுப்புல இருந்து விலகி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர் அந்த காரணங்களை அவர்களே சொன்னதுக்கு அப்புறம் அதுல நம்ம விலாவாரியா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், லோக்கல் பாடி அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது மூன்றாண்டு காலமா ஊரக உள்ளாட்சி தேர்தலையே நடத்தாமல் கடந்த கால ஆட்சி இருந்தது, அதிமுகவினுடைய ஆட்சி இருந்தது. தேர்தலை நடத்துறதுலேயே அவ்வளவு திமுக ஆட்சி வந்த உடனேயே நாங்கள் உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சியா இருக்கட்டும், ஊரக உள்ளாட்சியா இருக்கட்டும், அதற்கான தேர்தலை நடத்தி இருக்கிறோம், பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த பிரதிநிதிகளுக்கு அவங்களுக்கு குடும்பம் சார்ந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிற போது தொடர்ந்து இயங்குவதற்கான மாற்று ஏற்பாடுகளை திமுக செய்யும்.
இல்லை, பல்வேறு செய்திகள் கசியப்படுகிறது. அதாவது அவர் ஏற்கனவே வந்து நெல்லை மேயராக இருக்கட்டும், அதே மாதிரி கோயம் coimbatore mayor இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலோட ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்லை. கே என் நேரு கூப்பிட்டு பேசினாரு, சமாதானப்படுத்தினாரு, முதலமைச்சர் பேசினாரு, எதுவுமே நடக்கல. கடைசியாக வந்து திமுக தான் ப்ரெஷர் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் வந்து ராஜினாமா பண்ண வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் நிறைய கசிஞ்சிட்டு இருக்கு.
இப்ப திமுக என்ன ப்ரெஷர் பண்றதுக்கு நாங்க என்ன அதிமுகவையா போய் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ம்
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்னா, இந்த வியூகங்கள், கசீர தகவல்கள், நீங்க எழுதக்கூடிய அந்த யோசிச்சு சிந்திச்சு எழுதக்கூடிய கட்டுரைகள், கவிதைகள், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் பதில் சொல்ல முடியும். திமுகவினுடைய அந்த மேயர்கள் ராஜினாமா பண்ணி இருக்கக்கூடியவங்க சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேற எந்த தகவலையும் அவங்க தெரியப்படுத்தலை. திமுக எங்களுக்கு அழுத்தம் கொடுத்துச்சோ எங்களை ராஜினாமா பண்ணுங்கன்னு சொன்னதாக அவங்க சொல்லலை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த திமுகவுக்கு நன்றின்னு அவங்க சொன்ன காணொலிகள் தான் இப்பவும் இருக்கு. மற்றபடி எங்களுக்கு திமுக அழுத்தம் கொடுத்துச்சு அப்படிங்கிற நீங்க சொல்ற மாதிரியான கருத்துருவாக்கங்கள் எங்கேயுமே இது வரைக்கும் வெளியே வரல. அதனால இந்த கற்பனை கதைகளுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது அந்தந்த நிர்வாகம் சார்ந்து இருக்கக்கூடிய முடிவு. நிர்வாகம் தொடர்ந்து இயக்கணும். ஒரு தனிப்பட்ட மனிதர்களுடைய உடல் பிரச்சனையோ குடும்பம் சார்ந்த பிரச்சனையோ நிர்வாகத்தை பாதிக்க கூடாதுங்கிறது மட்டும்தான் திமுக கவனத்தில் கொள்ளுமே தவிர மா வேற எந்த சிக்கலும் இருப்பதா தெரியல.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.